இந்த படத்தை நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா ஒத்துமட்ட மனிதனுடைய வாழ்க்கையின் சாராம்சமே இந்த படத்துல மிகவும் அழகாகவும் ஆழமாகவும் வெளிப்படுத்தியிருக்காங்க நல்லா கவனிச்சு பாருங்க மரக்களை தான் தற்போதைய மனிதனுடைய வாழ்க்கை நிரந்தரமே இல்லாமல் என்ன நீங்க அதை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அங்க ரெண்டு இலி அதை அரிச்சு கொண்டு இருக்கு அது எப்போ வேணாலும் கீழே விழுவலாம் மனிதன் தொங்கிக் கொண்டு இருக்கின்றான் இந்த வெள்ளை எலி பகல் கருப்பு எலிதான் இரவு இவ்வாறு மாறி மாறி காலங்கள் ஓடி கொண்டே இருக்கிறது அதனாலதான் நமக்கு ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்றோம் ஏன்னா நம் கிழத்தன்மை அடைந்து கொண்டிருக்கின்றோம் அதனால தான் இதை கிழமை அப்படி என்று வைத்தார்கள் யானைதான் போன ஜென்மத்தோட கருமா மரத்த கீழே தள்ள முயற்சிக்குது மனிதனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு அதனால தான் சொல்லுவாங்க கிணத்து தவழியாக இருந்துடாதீங்க ரொம்ப பேர் பாத்தீங்கன்னா வட்டம் போட்டு வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க அந்த வட்டத்தோட்டு வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்காது ஆனால் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள் வரணும் பெருசாக சாதிக்கணும்னு நினைப்பாங்க ஆனா அவங்க அந்த வட்டத்தை தாண்டி வெளியே வர்றதுக்கே அவங்களுக்கு ஒரு துணிச்சல் இருக்காது சரிங்களா அடுத்து அந்த மனிதன் கீழே இருக்கிற அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா நிறையா பாம்புகள் இருக்குது அதுதான் என்ன தருங்களா சமூகம் இந்த சமூகம் பார்த்தீங்கன்னா அப்படின்ட்டு காத்துக்கொண்டிருக்கா அணுகுண்டை விட மிகவும் பயங்கரமானது பாம்புடைய விஷத்தை விட பயங்கரமானது மனிதனுடைய அவன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் மிகவும் கவனித்து சொல்ல வேண்டும் யோசிக்காம எதையும் பேசக்கூடாது பேசின பிறகு எதையும் நாம் யோசிக்க கூடாது என யோசிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நாம் தள்ளப்படுவோம் அதனாலதான் இந்த சமூகம் என்ற பாம்பு நம்ம எப்பொழுது கவ்வி கடித்து துடித்து மனிதனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தேனுடைய மரக்கரையில பாத்தீங்கன்னா ஒரு தேனுடைய அந்த கூடு அடைன்னு சொல்லுவாங்க இருக்கு அந்த தேன் பார்த்தீங்கன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த மனிதனுடைய வாயில வந்து சொட்டி கொண்டே இருக்கு பகவான் கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா பக்கத்திலே வந்து அவனுக்கு காப்பாத்துறதுக்காக கை கொடுக்கிறாரு பகவான் கிருஷ்ணர்ந்தா உடனே மதம் என்ற அடிப்படையில் போயிடாது நீங்க எந்த மதமாக இருக்கலாம் நீங்க வந்து என்ன மதமாக இருக்கலாம் உங்கள் மதத்தில் நீங்கள் யாரை கடவுளாக நீங்கள் வணங்கினாலும் மதித்தாலும் அவர் உங்களுக்காக இறைவன் உதவி பண்ண தயாராக இருக்கிறார் ஆனா எது தினமா உங்களை தடுக்குது ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க அந்த மனசு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அவன் தேனை சாப்பிட்றதுல மும்முரமா இருக்கான் கடவுளை பார்க்கறதுல அவன் இதா இல்லை கடவுள் பக்கத்துல வந்திருக்காருன்னு கூட அவனுக்கு தெரியல அவனுக்கு அந்த தேனோட அந்த சுபைய விடவும் மனதில்லை அந்த கிளைய விடவும் மனம் இல்லை அப்ப கடவுளை கூட அவன் திரும்பி பார்க்காத ஒரு சூழ்நிலையில இருக்கான் பெரும்பாலான மனிதர்கள் உலக இன்பத்துல திளைத்து இருக்காங்க கடவுளை திரும்பி பார்க்க கூட நேரம் இல்லாம முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்க திக்க கொண்டிருக்காங்க கடவுள் உதவி செய்ய தயாராக இருக்கிறார் ஆனால் நம்மள எத்தனை பேர் அந்த உதவியை பெற தயாராக இருக்கும் கடவுள் என்றால் கடவுள் நமக்கு நேராக வந்துதான் உதவி செய்யணும் அப்படின்னு இல்லை அவர் எந்த வடிவத்துல வேணாலும் ஒருவர் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு உயிராகவும் நானாகத்தான் இருக்கிறேன் பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கார் அப்படின்ட்டா என்ன அர்த்தம் இறைவன் எந்த வடிவத்திலும் வருவான் ஒரு குழந்தையா வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு போவான் ஏதாவது ஒன்னு சொல்லிட்டு போவான் உங்க மனைவி வடிவத்தில் ஏதாவது ஒரு நல்லது உங்களுக்கு தெரிவிப்பான் ஆனா நமக்கு என்ன பிரச்சனை தெரியுங்களா நான் தான் சரி எனக்கு எல்லாம் தெரியும் எனக்கு தெரிஞ்சதை விடவா உனக்கு தெரிஞ்சிட போது இதுதான் நம்மள ஒரு பெரிய குளியில நினைச்சு தள்ள போகுது இதை தயவு செய்து இந்த நேரத்துல நீங்க சிந்தித்து பாருங்கள் அதனால எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அலட்சியப்படுத்தி வாழ்ந்து கொண்டு இருப்போம் ஆனா ஒரு நாள் வரும் அந்த நேரத்துல என்ன நடக்கும் தெரியுங்களா நான் கிருஷ்ணாவுடைய கையை நம்ம பிடிக்க தவறிட்டோமே அந்த இறைவன் நமக்கு கை நீட்டுகிறான் நீங்க நல்லா கவனிச்சு பகவத் பகவத்கீதையில இது மாதிரி ஒரு கட்டத்துல வருது பாஞ்சாலியோடைய அந்த துகில் உரிக்கும் பொழுது துரியோதனோட சபையில என்ன நடக்குது ஒரு கையால அவ சாரியை பிடிச்சுக்கிட்டு மறு கையால கிருஷ்ணா என்ன காப்பாத்து கிருஷ்ணா என்ன காப்பாத்து இது வந்து பிப்டி பிப்டி என்னையும் நம்பிக்கிறது இது பிப்டி பிப்டின்னு கூட சொல்ல முடியாது பாத்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் தன்னை நம்புறது முப்பது பர்சன் உப்புக்கு சப்பானியை நான் கடவுளை நம்புறது கேட்ட நான் சொல்வது நான் சிரடி பாபா கோயிலுக்கு போறேன் நான் ராகவேந்திராவின் மந்திராலயத்துக்கு போனேன் நான் இந்த தெய்வத்தை பார்த்தேன் அந்த இடத்துக்கு போனேன் என் வாழ்க்கையை அப்படி இருக்கு எனக்கு ஏன் மாற்றம் வரலன்னு இது எல்லாரும் கேட்கிற கேள்வி ஒவ்வொரு பக்தனும் கேட்கிற கேள்வி நான் இந்த சாமியை கும்பிட்டேன் அந்த பிரார்த்தனை பண்ண மாறவில்லை காரணம் என்னன்னா நீங்க முப்பதுல இருந்து இருபது பர்சன்ட் தான் கடவுளை ஒப்புக்கு சவானியாக நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள் மித்தது உங்களால முடியும் உங்களோட அறிவு இருக்கு உங்க திறமை இருக்கு உங்களோட பணபலம் இருக்கு உங்களுக்கு ஆள் பலம் இருக்கு இதைதான் நீங்க நம்பிக்கொண்டிருக்கீங்க ஆனா அது அத்தனையும் நிரந்தரம் இல்லை என்று இந்த ஒரு படம் உங்களுக்கு அற்புதமான பாடத்தை கத்துக் கொடுக்கிறது இதை மறந்துடாதீங்க சரிங்களா அடுத்து பாஞ்சாலி என்ன பண்றா முக்கியமா பாஞ்சாலி என்ன பண்றா கிருஷ்ணா நீதான் நீ எனக்கு எல்லாம் உன்னை தவற இனிமேல் எனக்கு வேற யாரும் இல்லை எந்த கதியும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டு கையும் தூக்கி எப்ப அவ சரண்டர் பண்ணாலோ அப்ப உடனே கிருஷ்ணா அவளுக்கு தேவையான உதவியை அருள்றான் அந்த மாதிரி எப்ப நீங்க உங்களை டோட்டல் சரண்டர் இறைவா எது நடந்தாலும் சரி இந்த உலகத்தார் என்ன என்ன சொன்னாலும் சரி என் தொண்டகார என்ன சொன்னாலும் சரி யார் என்ன என்ன பண்ணனாலும் சரி எனக்கு நீ இருக்கப்பா நீ என்ன பாத்துக்குவே நான் செய்த தர்மம் இருக்கு என்னோட புண்ணியம் இருக்கு என் குருமார்கள் என்னை பாதுகாப்பாங்க என் குலதெய்வம் இருக்கு என் காவல் தெய்வங்கள் இருக்காங்க என்னுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமா இருக்கு இதை நம்புங்கள் வாழ்க்கை நிச்சயமாக